ஸோ எல்லாத்துக்கும் குட் மார்னிங். மணி 5 ஆகுது. ஸோ சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா தூக்கமே வரல, சரிங்களா? இங்கே பாருங்க, இருட்டாக தான் இருக்குது. போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கீழே போயிட்டு 6 மணிக்கு பால் கடை ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் சீரம் எல்லாமே ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணி கடைக்கு கொண்டு போய் வைக்கணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறனால வேலை இல்லாமல் இருக்காது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷியலுக்கு வருவாங்க. ஸோ இன்றைக்கி டே ரொட்டீனுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். காக்கா குருவி சவுண்டெல்லாம் பயங்கரமாக கேட்குது. இப்போ தான் லைட்டாக விடிஞ்சிருக்கு. 60 ருபீஸ் பால், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா. அந்த கடைக்காரக்கா பக்கத்து வீட்டுக்காரங்கல்ல, அவங்க காலையிலேயே என்ன அதிசயமாக இருக்குது, நீ மழை பெய்ய போகுது அப்படிங்கிறாங்க. ஏன்னா நான் சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன்ல, என்னை ஓட்டுறாங்களாம்.
ஸோ கடைக்கு வந்து உட்காந்துட்டேன். கடையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போய் பூவா சாப்பிட்ணும். தக்காளி சாப்பாடு செஞ்சுருக்கேன். காலையில் 7:30 மணிக்கே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு காய்ஸ். இன்னைக்கு காலையில் எவ்வளோ சீக்கிரம் சமைச்சாலும் பசி மட்டும் எனக்கு எடுக்கலை. சரி பசிக்கும் போது போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சரி பார்ப்போம், கஸ்டமர் வந்தாங்கன்னா அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போவோம். ஏன்னா நான் வீட்டுக்கு போனங்காட்டி தான் எனக்கு ஃபோனே வரும். சரிங்களா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அந்த மங்களகரமாக பச்சை கலரில் வந்து உட்காந்துட்டு இருக்கேன் அக்கா. நிறைய ரீல்ஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக கண் முழிச்சதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. இப்போ போய் சாப்பிட்டு வந்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். இப்படி தான் சொல்கிறேன், யாரோ ஒருத்தர் கால் பண்ணுறாங்களா பதட்டத்திலேயே எந்திரிச்சிடுறேன். ஸோ வீட்டுக்கு வந்துட்டேன். வாங்க தக்காளி சாப்பாடு சாப்பிடுவோம். வெள்ளிக்கிழமை தக்காளி சாதம் நம்ம வீட்டில். ஸோ ஒரு வேளைக்கு தான் செஞ்சுருக்கேன். மதியானத்துக்கு வேணும்னா நம்ம வச்சுக்கலாம், வேஸ்ட்டாக ஆக்கி நம்ம எடுத்து கீழே போடக்கூடாது அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தில். சரிங்களா? தட்டை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு சாப்பாடு போட்டுக்குவோம். என்னென்னா சம்டைம் வந்து காலையில் சாப்பிடவே மாட்டேன். என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் சாப்பிடுவேன், அவ்வளோதான். வாங்கோ சாப்பிடலாம், சோறு சாப்பிடலாம். கரண்டியே காணோம், எதில் போட்டாங்க? அடி பிடிச்சிருச்சு லைட்டாக. ஸோ வாங்கோ தக்காளி சாப்பாடு முட்டை சாப்பிடுவோம். வெள்ளிக்கிழமைனாலாவது முட்டை சாப்பிட்றீங்களான்னு கேட்டிங்கன்னா நம்ம சாப்பிடுவோம். ஃபோன் கீழே தள்ளி விட்டேன். சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இதுக்கு மேலே துணி போட்டுட்டு சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம டக்குன்னு வந்து கடைக்கு கிளம்பி போயிடலாம். கஸ்டமர் யாராச்சும் கால் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஏன்னா சாயந்தரம் ஐப்ரோஸ் நிறைய வருவாங்க. சரிங்களா? ஸோ இப்போ ஃபேஸ் ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால நம்ம ஒரு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுவோம். சரி, ஆனால் நம்மளுக்கு வந்து ஸ்கின்ல வந்து ட்ரையாக தான் தெரியும். சரிங்களா?
நம்ம ஏதாச்சும் யூஸ் பண்ணோம்னா அந்த ஸ்கின் வந்து அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஸ்கின் கலரோட ஒரு கலர் வந்து கம்மியாக தெரியும். என்ன பண்ணுறது? ஆனால் அதுதான் நம்மளுக்கு சேஃபு, ட்ரையாக இருக்காதுல்ல ஃபேஸு. இப்போ இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும். இந்த பக்கம் போட்டேன்னு வச்சுக்கோங்க, அது ஈவன் ஆயிரும். டல்லாக தெரிஞ்சாலும் ஸ்கின் வந்து பராமரிச்சுக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு தானே அப்படி இருக்கும். ஸ்கின் ட்ரை ஆச்சுன்னா என்ன ஆகும்னா சுருக்கம் இந்த மாதிரி வந்து நிறைய ரிங்கிள்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? மங்கு அந்த மாதிரி நிறைய வரும். இப்போ தான் நான் பிம்பிளாக ஒழிச்சிட்டு உட்காந்துருக்கேன். சரி ஓகே காய்ஸ், நானும் போயிட்டு குக்கிங் முடிச்சுட்டு. சீனு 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 என்னடா பார்க்குற? ஏடா பயந்து வர்ற? இங்க வா, இங்க வா, வாடா சீனு வாடா. பிஸ்கெட் இல்லை, போடா. பாய், நான் போய் சமைக்கிறேன். சீனு சீனுக்கு வந்து ஏதாச்சும் சாப்பிட கொடுக்கலான்னு பார்த்தா நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை. சரி ஓகே காய்ஸ், கடையிலேருந்து வந்துட்ட மணி 2 ஆக போகுது. சீக்கிரம் சமைச்சிட்டு போவோம். முகூர்த்த சீசன். கடையில் இருந்தால் கடையில் வேலையே வரும், இங்கே இருந்தோம்னா ஒன்றும் வராது. அதனால் சீக்கிரமாக சமைச்சு முடிச்சுட்டு போயிடுவோம். சீனா போலியா, இங்கே உட்காந்துட்டு இருக்கியா நீ? படா போடா போடா. ஸோ சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். சாம்பார், இது என்னது வெண்டைக்காய் பொரியல், சாம்பார். சரி ஓகே காய்ஸ், வீட்டு வேலையெல்லாம் முடித்து விட்டேன். இப்பொழுது கடைக்கு செல்லப்படும். நான் இப்போ சாப்பிடல, லேட்டாக தானே சாப்பிட்டேன். நான் சாப்பிடல, துணியெல்லாம் காய போட்டேன். கடைக்கும் வீட்டுக்கும் நடந்து நடந்து கால் வலிக்குது. கடையில் வேறு ஹேர் கட் பண்ணிவிட்டு எல்லாமே விட்டுட்டேன். போயிட்டு தான் பண்ணணும். வெயில் நான் வெளியே வந்தங்காட்டி மட்டும் போய் அடிக்குது. சரி கடைக்கு போவோம். ஸோ மணி 2:40 தான் ஆகுது. சரிங்களா? இப்போ போயிட்டு ஒரு மணி நேரம் தூங்க போகிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதிரி கிறுகிறு கிறுகிறுன்னு வருது. அதனால தான் சாப்பிடல. தூக்கம் சரியில்லாதனாலையா இல்லை லோ ப்ரெஷர்னாலையான்னு எனக்கு தெரில. ஆனால் போய் கொஞ்ச நேரம் தூங்குறேன், ஃபேனை போட்டு விட்டு.
ஸோ காலையிலேருந்து வேலை செஞ்சு டயர்ட் ஆகிட்டேன். ஸோ இப்போ கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளம்ப போகிறேன். சரி ஓகே. கஸ்டமர் சப்பல் விட்டுட்டு போயிட்டாங்களா? லாஸ்ட் அட்டன் பண்ணது அவ்வளோதான், கடையிலேருந்து கிளம்பிட்டேன். சரி ஓகே காய்ஸ், இன்னைக்கு வீடியோ வந்து நைட்டுக்கு வந்து சாப்பாடு வந்து சாம்பார் இருக்குது. அப்புறம் இப்போ போயிட்டு தோசை மாவு வாங்கிட்டு பால் வாங்கிட்டு போகணும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி டே எனக்கு சூப்பராக போச்சு. Thank you, bye, good night, bye bye bye.